அனைவருக்கும் வணக்கம். இன்று நம்ம பார்க்க இருக்கிற புத்தகம் வந்து பாத்தீங்கன்னா இந்த ஏர் பிடித்தவர் ஏற்றம் என்ற நூலை பத்தி தான் இன்னைக்கு பார்க்க போறோம். இது வந்து கம்பர் எழுதின ஏரெழுபது என்ற நூலை வந்து அதனுடைய உரையா வந்து எளிய முறையில வந்து விளக்குவதற்காக வந்து புலியூர் கேசிகனார் வந்து இதை எழுதியிருக்கிறாரு. முக்கியமான ஒரு நூலா வந்து இதை நான் பார்க்கிறேன். ஏன்னு கேட்டா வந்து ஏர் எழுபதுன்றது வந்து உங்களுக்கு வந்து பேர்லயே வந்து உங்களுக்கு விளக்கம் புரியும். இருந்தாலும் வந்து அதை வந்து நம்ம சுருக்கமா பார்க்கலாம். உழவருடைய ஏர், அந்த ஏர் கலப்பை, அதனுடைய வேலை மூலியமாக செய்யக்கூடிய அந்த உழவருடைய ஏர் கலப்பை குறித்து விரிவா பேசப்படுது. பிறகு வந்து உழவு குறித்து விரிவா பேசப்படுது. மொத்தமா 70 தலைப்புகளின் கீழே வந்து உங்களுக்கு வந்து உழவு தொழிலை வந்து பிரிச்சு அவ்வளவு அழகா வந்து உங்களுக்கு வந்து உரை எழுதியிருக்கிறார் கம்பர். வந்து எல்லாமே வந்து அவரு எல்லாருக்கும் தெரியும், கவிபாடி அவரு வந்து அந்த கவிதை வடிவில கம்பர் சொல்லிட்டாரு. அதை வந்து எளிமையா புரியக்கூடிய விதத்துல வந்து நமக்கு வந்து புலியூர் கேசிகனார் வந்து உரை அமைச்சிருக்கிறார். கம்பரை பத்தி நமக்கு எல்லாருக்குமே தெரியும், அது வந்து ஒரு பக்கம் இருக்கட்டும். கம்பர் வந்து முக்கியமா வந்து சோழ மண்டலத்துடைய கவிபாடியா இருந்தாரு. சோழ மண்டலத்துடைய விஷயங்களை எல்லாத்தையும் வந்து அவர் வந்து கவிதை வடிவில் வந்து நமக்கு வந்து கொடுத்திருக்கிறாரு. இந்த புத்தகம் முழுக்குமே சோழ மண்டலத்தை வச்சுதான் வந்து எழுதியிருக்கிறாரு. சோழ மன்னர், அப்புறம் வந்து சேர சோழ பாண்டியர்கள் எல்லாத்துக்கும் இது பொருந்தும்னு சொல்லிட்டு சொல்றாரு. உழவு தொழில் தான் பத்தி தான் முழுக்க முழுக்க புத்தகம் பேசுது. அதுல செய்யக்கூடிய வேலைகளை தான் வந்து கவிதை வடிவில் வந்து நமக்கு கொடுத்திருக்கிறாரு. அதுல முக்கியமா வந்து உழவு தொழில் ஏன் முக்கியம் அப்படின்றது வந்து இப்ப இருக்கிற தலைமுறைக்கு வந்து உணர்த்த வேண்டிய தேவை இருக்கு. அதுபோல வந்து உழவு தொழிலில் பயன்படுத்தக்கூடிய கருவிகள் குறித்து வந்து போதுமான அறிவும் இல்லாம இருக்கு. அது வந்து நம்ம ஒத்துக்க தான் வேணும். இப்ப நான் வந்து ஒரு விவசாயி, ஆனாலும் கூட எனக்குமே வந்து இதுல வந்து நிறைய புது விஷயங்களை வந்து தெரிஞ்சுக்கிற மாதிரி இருந்தது. கூடுமான வரை தெரிஞ்சிருக்கு. ஒரு சில விஷயங்கள் வந்து நம்ம நடைமுறையில வந்து ஒரு சொல்லாடல் பயன்படுத்துறோம், ஆனா அவர் வந்து வேற சொல்லாடல் வந்து பயன்படுத்துறாரு. அப்படி வந்து இருக்கு. முதல்ல வந்து என்ன பண்றாருன்னா, அந்த 70 விஷயங்கள் சொன்னதுல நம்ம வந்து எவ்வளவு பார்க்க முடியுமோ அவ்வளவு தூரம் பார்க்கலாம். குறிப்பா வந்து அந்த ஏர்ல இருக்கக்கூடிய கிட்டத்தட்ட வந்து 13 பாகங்கள் இருக்கு. அந்த 13 பாகத்தை மட்டும் விரிவா வந்து பார்த்துட்டு மற்றதை வந்து நம்ம வந்து எளிமையா வந்து என்னென்ன விஷயம் சொல்லியிருக்கிறாருன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஏர்ல இருக்கக்கூடிய கருவி, அந்த ஏர் கருவி தான் நம்ம வந்து சொல்ல போறோம். அந்த கருவிக்கு போறதுக்கு முன்னாடி முதல்ல வந்து படையலிடுதல், உழவு நாட்கோல் அப்படின்னு சொல்றாரு. இந்த உழவுக்கான நாட்கோலை வந்து தீர்மானிச்சு அந்த நாள்ல வந்து எல்லாரும் வந்து உழவு வந்து செய்வாங்க அப்படின்றது தான் வழக்கம். இது எங்க பகுதியிலுமே இருக்கு. இந்த உழவு நாட்கோல்ன்றது வந்து எதை வந்து முக்கியமா வந்து பிரதிபலிக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த உழவு நாட்கோல் என்பது வந்து கார்காலத்துல வந்து நம்ம வந்து என்ன பண்ணுவோம்னா, மழை பெய்யும், முதல் மழை பெய்யும். அந்த முதல் மழை பெய்த உடனே போயிட்டு பொன்னேர் பூட்டுதல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாள் போயிட்டு சும்மா ஒரு ஒரு சுத்தோ இல்லை ஒரு வளப்போ வந்து ஓட்டிட்டு பொன்னேர் கட்டி பூட்டிட்டு ஒரு படையிலிட்டு கற்பூரம் ஏற்றி திவாரணை காட்டி இதெல்லாம் செஞ்சுட்டு வருவாங்க. இது வந்து எல்லா ஊர்லயும் வழக்குல இருக்கு. ஆனா இப்ப இருக்கா அப்படின்னா நம்ம வந்து உங்ககிட்ட விட்டுறோம். அது வந்து சிந்திக்க வேண்டிய விஷயம். ஆனா நாங்க வந்து இன்னமுமே வந்து அதை வந்து பயன்படுத்துறோம். இந்த பொன்னேர் பூட்டுதல்ன்றது வந்து உழவருடைய மிக முக்கியமான ஒரு விஷயமா வந்து பண்டைய காலம் முதல் வந்து நம்மளோட வந்து தொடர்ந்து வருது. இந்த பொன்னேறுதலுடைய சிறப்பு குறித்து அவர் ஒரு பாடல் பாடியிருக்கிறாரு. அதுக்கான விளக்கத்தையும் அதுல கொடுக்கப்பட்டிருக்கு. நம்ம வந்து பாடலுக்குள்ள போக தேவையில்ல, எனக்கு கேட்டா விரிவா வந்து பேச முடியாது. அப்ப பொன்னேருடைய சிறப்பு ரொம்ப முக்கியம். ஏன்னு கேட்டா அந்த சிறப்புல என்ன சொல்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த பொன்னேர்ல வந்து ஒரு விவசாயி, ஒரு உழவர் வந்து பாத்தீங்கன்னா காற்றோடைய திறன், வெயிலோட திறன், மழையோடைய திறன், வித்தின் திறன், வித்துனா வந்து விதை, விதையோட திறன், இப்படி எல்லாத்தோடைய திறனும் அவர் வந்து அறிஞ்சு வச்சிருந்தார். அதுதான் வந்து ஒரு உழவர். இது எல்லாம் எப்படி இந்த ஆண்டு நடக்க போகுது அப்படின்றத வந்து ஒரு ஆய்வு மனதளவுல செஞ்சு அதுக்குதான் வந்து எப்ப அந்த மழை பெய்யுதோ அப்ப வந்து பொன்னேர் பூட்டுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த சிறப்பை வந்து உழவு நாட்கோல்ல வந்து நமக்கு வந்து அழகா வந்து விளக்கிட்டார். இந்த உழவு நாட்கோல்ன்றது வந்து நம்ம இப்ப சொல்லக்கூடிய பொன்னேர் பூட்டுதல்ன்றது தான் அதனுடைய சுருக்கம். அதுல ஒரு உழவர் என்னெல்லாம் பாக்குறாருன்றதை நம்ம பார்த்தோம். அதுக்கு அடுத்தபடியாக உழவோடைய சிறப்பு, உழவோடைய சிறப்பு என்ன அப்படின்னு சொல்லிட்டு விரிவா பேசுறாரு. நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சதுதான் உழவோடைய ஆகச்சிறந்த சிறப்பு ஒரே விஷயம்தான் உணவு. அந்த உணவு இல்லைன்னா சமூகம் இயங்காது, மனிதர்கள் இயங்க முடியாது, யாருமே இயங்க முடியாது. அப்ப அந்த உணவை படைப்பவன் உழவன். அந்த உழவோட சிறப்பு அவ்வளவு முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. அப்ப அந்த காலத்தோட ஒப்பிட்டு சொல்றாரு. என்ன ஆகுதுன்னா, அப்ப வந்து போருக்கு போகணும்னாலும் பசியின்றி போனாதான் போர்ல வந்து வெற்றி பெற முடியும். அப்ப பசி இல்லாமல் ஒரு சமூகம் வாழணும்னா உழவு ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு உழவோட சிறப்பை சொல்றாரு. நீ போர்ல போய் கூட ஜெயிச்சிடலாம், ஆனா பசியோட போனா போர்ல வெற்றி பெற முடியாது. இப்ப போரையும் உழவையும் வந்து கம்பேர் பண்ணி அதுக்கு ஒரு பாடலை பாடி அழகா வந்து விளக்கியிருக்கிறார். இப்போ உழவின் சிறப்பு எவ்வளவு முக்கியன்றதை வந்து நம்ம புரிஞ்சுக்க முடியும். அதுக்கப்புறம் வந்து அந்த ஏர்ல இருக்கக்கூடிய ஒரு பாகம் வந்து அலப்படை, அலப்படையோட சிறப்பு அப்படின்னு சொல்றாரு. இந்த அலப்படைன்றது என்னன்னா அந்த ஏருக்கு அடியில இருக்கக்கூடிய கொழுவோடைய முனை. இப்ப ஏர் கலப்பை வந்து நீங்க பார்த்திருப்பீங்க, மேல ஒரு இது நெவத்தடி இருக்கும், அதெல்லாம் பின்னாடி நம்ம பார்க்க போறோம். கலப்பையில இருக்கக்கூடிய கொழு முனையை தான் வந்து அலப்படை அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. அந்த அலப்படைன்றது வந்து பூமியை கிழிச்சிக்கிட்டு போகுது, கிழிச்சு தான் வந்து மண்ணை வந்து ரெண்டா பிரிச்சு போடுது. இந்த அலப்படை வந்து எவ்வளவு முக்கியம், பூமியை வந்து எவ்வளவு பதப்படுத்துறதுக்கு அது முக்கியம். அது போல அது வந்து எப்படி வந்து ஒரு மன்னராட்சி காலத்துல வந்து மன்னருக்கும் போர் புரியக்கூடிய வீரர்களுக்கும் இது எப்படி வந்து தொடர்பு படுத்தி பேச முடியும்னு சொல்லிட்டு ஒரு பாடலை வந்து அதுக்கு வந்து நமக்கு சொல்லியிருக்கிறார். அதுக்கப்புறம் வந்து மோழி, மோழின்றதும் நமக்கு தெரிஞ்சிருக்கும். அந்த ஏர்ல இருக்கக்கூடிய கைப்பிடி, இந்த கையை பிடிச்சிட்டு அழுத்தி ஓட்டி போகக்கூடிய ஒரு புடி, அதுதான் வந்து மோழின்னு சொல்லுவாங்க. அந்த மோழியோடைய சிறப்பு குறித்தும் ஒரு பாடல் வந்து பாடப்படுது. அந்த மோழியும் எவ்வளவு முக்கியம், ஒரு உழவனுக்கு வந்து மோழி எவ்வளவு முக்கியம், அது வந்து அந்த நாட்டுக்கு வந்து எந்த அளவுக்கு வந்து பயனை அளிக்குது. ஒட்டுமொத்தமான கான்செப்ட் உழவு தான். ஆனா உழவுல வந்து ஒவ்வொன்றத்தோடைய சிறப்பு, இந்த இதனுடைய சிறப்பு எப்படி இருக்கு அப்படின்றத பத்தி மொழியோட சிறப்புல வந்து பேசுறாரு. ஊற்றாணி, ஊற்றாணின்னு சொல்லிட்டு சொல்றாரு. ஊற்றாணியோடைய சிறப்பு என்னன்னு பாத்தீங்கன்னா, ஏற்கலப்பையோட அந்த குத்தியை வந்து பிடிச்சிக்கிறது, ரெண்டுத்தையும் ஜாயின் பண்ணி பிடிக்கிறதுக்கு ஒரு வந்து ஒரு ஒரு ஊற்றாணின்னு ஒண்ணு வந்து பயன்படுது. அந்த கருவி, அந்த ஊற்றாணி வந்து பயன்படுத்துறாங்க. இந்த ஊற்றாணினா என்ன? பொதுவா வந்து ஊற்றாணினா இறுக பிடித்து கொள்வது அப்படின்னு ஒரு மீனிங் இருக்கு இல்லையா? அந்த இறுக ஏற்காலோட ஏற்கலப்பையோட அந்த கலப்பையை வந்து சேர்த்து பிடிச்சிக்கிறதுக்கு பேர் தான் ஊற்றாணி. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நுகத்தடி. நம்ம இப்போ வந்து வழக்குல வந்து நெவுத்தடி அப்படின்னு சொல்றாங்க என்ன எங்க பகுதியில. இப்ப நுகத்தடியோட சிறப்பு, அந்த நுகத்தடினா என்ன? அது வந்து நீட்டா வந்து மேல இருக்கும். அதுல ரெண்டு பக்கமும் மாடை வச்சு பூட்டி ஓட்டுறதுக்கு அந்த கருவி வந்து பயன்படுது. அப்ப அந்த நுகத்தடியோட சிறப்பு, ரெண்டு ஏர் மாடுகளையும் அதுல வந்து ரெண்டு பக்கமும் வச்சு பூட்டி அதை வந்து பழக்கத்துக்கான ஒரு தடி, இதுதான் வந்து நுகத்தடி. அதுல ஒரு பாடல்ல வந்து புற இருள் நீங்கிறதுக்கும் அக இருள் நீங்கிறது தான் ரொம்ப முக்கியம். இப்ப இந்த அக இருள் நீங்கணும்னா நீங்க வந்து ஒரு உழவரால மட்டும்தான் அதை வந்து செய்ய முடியும். அதே போல வந்து கதிரவனுடைய செயலை விட காராளனுடைய செயல் வந்து பெருசு. இது முழுக்க முழுக்க காராளன்ற வார்த்தையை வந்து பயன்படுத்துறாரு. இந்த காராளன் அப்படின்னா யாருன்னு பாத்தீங்கன்னா உழவரை தான் வந்து காராளன் சொல்லிட்டு சொல்றாரு. அந்த காராளனுடைய செயல் வந்து முக்கியம், கதிரவனுடைய செயலை விட காராளனுடைய செயல் முக்கியம். அதுக்கு இந்த நுகத்தடியோடைய சிறப்புல வந்து ஒரு பாடல் வந்து பாடி நமக்கு வந்து விளங்கி இருக்கிறாரு. அதுக்கப்புறம் வந்து நுகத்தடியோடைய தொலை, தொலைனா வந்து அந்த நுகத்தடியில ரெண்டு பக்கமும் ரெண்டு ஓட்டை போட்டிருக்கோம். அந்த ஓட்டைக்குடைய சிறப்பு அது எவ்வளவு முக்கியம், அது வந்து வாழ்வியலுக்கு எவ்வளவு எவ்வளவு முக்கியம். அதுக்கு வந்து ரெண்டு விஷயத்தை கம்பேர் பண்றாரு ஒரு பாடல் மூலியமா. என்னன்னா, ஆணும் பெண்ணும் வந்து அப்ப வந்து காது குத்துதல் வந்து வழக்கம். இப்பயும் வந்து காது குத்துறாங்க. ரெண்டு காதை குத்தி புற அழகை வந்து நம்ம வந்து மேம்படுத்துறோம். ஆனா அதை விட அந்த நுகத்தடியோடைய துளை வந்து அவ்வளவு முக்கியம் ஒரு மனித சமூகத்துக்கு, ஒரு மன்னருக்கு, ஒரு வாழ்வியலுக்கு. அது இருந்தாதான் வந்து ரெண்டு மாட்டையும் வந்து பூட்ட முடியும். அப்ப அந்த ரெண்டு தொலை வந்து எவ்வளவு முக்கியம், காதணியை விட இந்த தொலை முக்கியமான தொலை அப்படின்னு சொல்லிட்டு கம்பாரிசன் பண்ணி ஒரு பாடலை வந்து நமக்கு வந்து கொடுத்துருக்கிறாரு. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நுகத்து ஆணி, அதாவது வந்து இது வந்து கடையாணின்னு சொல்லிட்டு சில ஊர்ல சொல்லுவாங்க. என்னன்னா இந்த பூட்டாங்கயிறு வச்சு மாட்டை பூட்டுறதுக்கு பக்கத்துல இந்த பக்கம் மாட்டுக்கு இந்த பக்கமும் ஒரு ஓட்டை இருக்கும். அந்த ஓட்டையில ஒரு ஆணி மாரி இருக்கும். அந்த ஆணியை வந்து போட்டுட்டோம்னா மாட்டோடைய அந்த பூட்டாங்கயிறு வந்து தெரிச்சு விடாம இருக்கிறதுக்கு பயன்படுத்தி இருக்கிற ஆணி இது வந்து நுகத்தாணி. அது அதனுடைய சிறப்பு குறித்தும் வந்து பேசியிருக்கிறாரு. அதுக்கப்புறம் வந்து பூட்டாங்கயிறு. பூட்டாங்கயிறுன்றது என்னன்னா, இந்த ஏற்கனவே சொன்ன மாதிரி நுகத்து தொலை வழியாக கயிறு ஒன்று பிணிஞ்சிருப்பாங்க. அதை விட்டு மாட்டோட கழுத்துல இருந்து எந்த இறுக பிடித்து பூட்டுறது, இது பேர் தான் வந்து பூட்டாங்கயிறு. இது வந்து ரெண்டு பக்கமும் வந்து போடப்படும். இதனுடைய சிறப்பு, இந்த பூட்டாங்கயிறுடைய சிறப்பு என்ன அப்படின்னு சொல்லிட்டும் பாடியிருக்கிறார். இதுக்கு வந்து பாட்டு மூலியமா பாடல் மூலியமா விளக்கம் கொடுக்குறாரு. அதுல வந்து ஜோதிடத்தை வந்து கம்பேர் பண்றாரு. அதாவது வந்து ஜோதிட கயிறுகள் அதுக்கும் காலார் அந்த பூட்டாங்கயிறு, காலாருடைய பூட்டாங்கயிறு இதுக்கும் வந்து ரெண்டுத்தையும் ஒப்பிட்டு பார்க்குறாரு. ஜோதிட கயிறுகள் வந்து ஃபியூச்சர் வந்து தீர்மானிச்சு சொல்லும், ஆனா வந்து அது நடைபெறாம கூட போகும். ஆனா வந்து காலாருடைய பூட்டாங்கயிறு வந்து நம்மளுடைய எதிர்காலத்தை தீர்மானிக்கக்கூடியது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாடல் மூலியமா நமக்கு வந்து ரெண்டுத்தையும் இணைச்சி சொல்றாரு. அதுக்கப்புறம் வந்து தொடையோட சிறப்பு. இந்த தொடையோட சிறப்பு என்னன்னு பாத்தீங்கன்னா, உங்களுக்கு வந்து இந்த நுகத்தடி சொன்னோம், ஏற்கால் இருக்கு. இந்த ஏற்காலையும் நுகத்தடியும் இணைச்சி கட்டுவாங்க. அது அந்த கயிறுக்கு பேர் தான் தொடைன்னு சொல்றாரு. இப்போ வந்து அதை வந்து சில இடத்துல வந்து ஒரு கொக்கி மாரி போட்டு சங்கிலி போட்டும் கொண்டு வராங்க. வடகயிறு ஏற்கனவே வடகயிறு, இப்போ வந்து சங்கிலி போட்டு கொண்டு வராங்க. அப்போ வந்து ரெண்டுத்தையும் கயிறால கட்டியிருக்கிறாங்க. அதுதான் வந்து தொடை. இந்த தொடையோட சிறப்பு குறித்தும் வந்து பாடல் வந்து பாடியிருக்கிறாரு. அதுக்கப்புறம் வந்து கொழுவோடைய சிறப்பு. கொழு நம்ம ஏற்கனவே பார்த்தோம். ஏற்கலப்பையில அந்த கீழே பகுதியில வந்து ஒரு கொழுன்றத ஒரு எஃகு, ஒரு இரும்பாலான ஒரு கருவி வந்து அந்த இடத்துல பொருத்தி அதை வந்து ஆணி போட்டு இது பண்ணுவாங்க. அதுதான் வந்து கொழு. அந்த கொழு தான் ஒரு அந்த உழவோடைய மிக முக்கியமான ஒரு பார்ட்டு. இல்லை, எல்லாமே முக்கியமான பார்ட்டு தான். ஆனா கொழு, இந்த கொழு தான் என்ன பண்ணுதுன்னா பூமியை வந்து கிழிச்சுக்கிட்டு போகுது. அப்போ வந்து மரக்கலப்பையில கொழு கிடையாது, அந்த கூர் மட்டும்தான் இருக்கும். இப்போ வந்து கொழு பயன்படுத்துறாங்க. அந்த கொழுவோடைய சிறப்பு குறித்து வந்து பேசியிருக்காரு. அந்த நிலத்தை வந்து கீறிட்டு போகக்கூடிய ஒரு முக்கியமான பாகம் வந்து கொழு. அதுக்கப்புறம் வந்து கொழுவாணி. கொழுவாணின்றது வந்து அந்த கலப்பை கொத்தியோடையும் கொழுவோடையும் ஜாயின் பண்ணக்கூடிய ஒரு ஆணி, இப்படி ஒரு மாதிரி பாவடிவில் இருக்கும். அந்த ஆணியோடைய சிறப்பு குறித்து ஒரு பாடல் வந்து பாடியிருக்கிறார். கடைசியில வந்து தாற்றுக்கோல். தாற்றுக்கோளுடைய சிறப்பு. தாற்றுக்கோல்னா என்னன்னு பாத்தீங்கன்னா அந்த மாடை வந்து ஓட்டுறதுக்கான ஒரு குச்சி, அதுதான் வந்து தாற்றுக்கோல்னு சொல்லிட்டு சொல்றாரு. அந்த குச்சியோடைய சிறப்பு, அது எவ்வளவு முக்கியம் வாழ்வியலுக்கு அப்படின்னு சொல்லிட்டு பாடல் மூலியமா விளக்குறாரு. ஆக மொத்தத்துல 13 விஷயங்களை சொல்றாரு. இந்த 13 விஷயம் ஒரு உழவருடைய வாழ்வியல எவ்வளவு முக்கியம், அது மன்னர் காலத்திலிருந்து இன்று வரை மனித சமூகத்திற்கு எவ்வளவு முக்கியம், உணவு படைக்கக்கூடிய ஒரு விவசாயியோடைய ஒரு முக்கியமான ஒரு கருவி. ஆனா இன்று அழிந்திருக்கக்கூடியது என்பதுதான் நிதர்சனமான உண்மை. இப்ப யாரு பெரும்பாலும் ஏர் பூட்டுறாங்க, யார் ஓட்டுறாங்கன்னு கேட்டா அது வந்து கேள்விக்குறிதான். ஆனா இதை வந்து வரும் தலைமுறைக்கு வந்து கடத்த வேண்டிய தேவை வந்து நம்ம கிட்ட இருக்கு. அதனாலதான் இந்த வீடியோவை முக்கியமா நம்ம பண்றோம். இப்போ ஒரு ஏர்கலப்பையில் இருக்கக்கூடிய பாகங்கள் இவ்வளவு இருக்கு. இதுல சில சொற்கள் வந்து எனக்குமே தெரியாம இருந்தது. இப்ப இது மூலியமா நம்ம தெரிஞ்சோம். ஆனா நடைமுறையில பயன்படுத்துறோம். நம்ம இன்னமும் வந்து ஏர் பயன்படுத்துறோம் நம்முடைய சுய தேவைக்கு மட்டும். அதாவது நம்மளுடைய விளைச்சல் விளைவிக்க என்னுடைய நிலத்துல மட்டும் ஒரு குறிப்பிட்ட பகுதியை மட்டும் ஏர் வச்சு பயன்படுத்துறோம். மற்ற பகுதி வந்து தவிர்க்க முடியாத சூழல், நேரம் சூழல் காரணமாக எல்லாரும் வந்து டிராக்டர் தான் நம்ம பயன்படுத்துறோம். இப்ப டிராக்டரை கடந்து இந்த அளவுக்கு ஏருடைய முக்கியத்துவம் வந்து விளக்கப்படுது. ஏருடைய முக்கியத்துவம், உழவு தொழிலோட முக்கியத்துவம், உழவுடைய முக்கியத்துவம் எல்லாமே விரிவாக பேசப்படுது. அதாவது வந்து மனித சமூகத்திற்கு ஒட்டுமொத்தமா ஒரே விஷயம்தான், உழவு தான். உழவு இல்லைன்னா நீங்க சாப்பிட முடியாது, நான் சாப்பிட முடியாது, சாப்பிடாம யாராலும் உயிர் வாழ முடியாது. இப்போ நாம் உயிர் வாழ, நம்மளுடைய சந்ததி வளர, நம் சமூகம் சிறந்து விளங்க உழவு வந்து அவ்வளவு முக்கியம். அந்த உழவு தொழிலில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான கருவி இந்த ஏர். என்னென்ன கருவிகள்லாம் பயன்படுத்தப்படுது, என்னென்ன வேலைகள்லாம் செய்யறாங்க உழவு தொழிலில் அப்படின்னு சொல்லிட்டு இவர் ஏர் 70ன்னு முன்னாடியே வச்சுட்டாரு. இந்த 70 விஷயங்கள் வந்து வரையறுக்கப்படுது. அதுல வந்து மண்வெட்டி சொல்றாரு, அதுக்கப்புறம் வந்து ஏறு சொல்றாரு, பயிரிடும் முறை சொல்றாரு, விதை பத்தி பேசுறாரு, அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா களம் எப்படி தயாரிப்பது பத்தி பேசுறாரு, வித்து வந்து எப்படி உருவாக்கணும்னு பேசுறாரு, முளைப்பு திறனை பத்தி பேசுறாரு. இப்படி நிறைய விஷயங்கள் பேசப்படுது. இது எல்லாமே பெரும்பாலும் நமக்கு வந்து தெரிஞ்சதுதான். அதாவது வந்து சேறு எப்படி உருவாக்குறது, கலர் பூமி எப்படி ஓட்டுறது, வரப்பு எப்படி அமைக்கிறது, இப்படி ஒரு 70 விஷயத்தை வந்து பேசியிருக்கிறார். இப்ப இது வந்து நம்மளுடைய தலைமுறைக்கு மிக முக்கியமான ஒண்ணு. ஏன்னு கேட்டா வரும் தலைமுறையினர்கள் விவசாயத்தை விட்டு வெளியேறக்கூடிய சூழல் தான் இருக்கு. அப்படி ஆகிவிட்டால் உணவு பஞ்சம் வருவதற்கான சாத்தியக்கூறுகள் மிக மிக அதிகம். அப்ப நம்ம உழவு தொழிலை வந்து கையில் இருக்க வேண்டிய தேவை இருக்கு. அதனால வந்து இந்த உழவு தொழில என்னென்னலாம் பயன்படுத்தப்பட்டது அப்படின்றத பத்தி நாம வந்து அறிஞ்சிக்கக்கூடிய தேவையும் நமக்கு இருக்குன்றத வந்து சொல்லிக்கிறேன். இப்ப உழவுடைய முக்கியம், உழவருடைய முக்கியம் இது எல்லாருக்கும் வந்து அறிஞ்சதுதான். இந்த காணொலியை வந்து எல்லாருக்கும் பரப்புங்கள். ஏனென்றால் வந்து இந்த விஷயங்கள் உழவராய் இருந்தாலும் கூட, ஓ இவ்வளவுலாம் பயன்படுத்தி இருக்கிறாங்களா, இந்த ஏர்ல இவ்வளவு விஷயங்கள் இருக்கா அப்படின்றது மற்றவர்களுக்கு வந்து தெரிய வரும். இந்த காணொலியை முழுமையாக பார்த்த அனைவருக்கும் எனது நெஞ்சார்ந்த நன்றிகள். மேலும் இந்த காணொலியை மற்றவர்களுக்கும் பகிருமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.